Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையில இருந்து தான் பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். Wholesale and retail and online எல்லா விதமாகவும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பட்டுச்சேலை கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ரீசனபிளாக ஒரு சூப்பரான அருமையான குறைந்த ரேட்டில் தான் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். இது பயங்கரமான ஆஃபரு. ஒரு 5000 ரூபா 6000 ரூபா மதிப்புள்ள சாரீஸு வெறும் 1500 தான் நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் தான் வெறும் 1500 ரூபாய்க்கு உண்டான ஒரு அருமையான பட்டுச்சேலை. 5000 ரூபா 6000 ரூபா மதிப்புள்ள பட்டுச்சேலை வெறும் 1500 தான் போட்டிருக்கோம். இது ஆஃபராக போட்டிருக்கோம். தீபாவளி முடிஞ்ச போயிட்டு ஒரு ஆஃபர், அதுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்குது. தீபாவளி முடிஞ்சோன்னா வருகைகள் வந்து கஸ்டமரோட வருகைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற காரணத்தினால எல்லா பக்கமுமே அதே ஸ்டேஜில் தான் இருக்கும். அதனால் ஒரு ஆஃபர் போட்டு மக்களை கொண்டு வரணுன்றக்காக தான் இந்த ஆஃபர். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஓப்பன் டாக் ஓகேவா? சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷனு. நீங்கள் ஆன்லைன்லேயும் கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன் டிசைன்ஸ் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த சாரீஸ் வந்து ஒரு அருமையான பார்டர் கொடுத்து இது போக பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டோன் வச்சு செம்மையாக இருக்குது. ஒரு அருமையான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்டரு ரொம்ப சூப்பராக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அழகாக ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டோன் வச்சுருக்காங்க. சின்ன சின்னதாக அங்கங்கே குட்டி குட்டியாக ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். எங்கள் அக்கா அவங்களுக்கு ஒரு சூப்பரான அழகான அருமையான பட்டுச்சேலை கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்கள், இதுதான் உடம்பு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு ஏகப்பட்ட மாடல் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸில் சூப்பரான மாடல் டிசைன்ஸ் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா இது வந்து முந்தானை பகுதி சூப்பராக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்கள், இது முந்தானை, இது வந்து பார்டரு, இது வந்து சாரீஸ் உடம்பு. சரியாக்கா? செம்மையாக இருக்கும். ஒரு அழகான அருமையான பட்டுச்சேலை கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. வெறும் 5500 6000 ரூபா மதிப்புள்ள சாரீஸ் வெறும் 1500 ரூபாய்க்கு நம்ம இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பர் கலெக்ஷன் அப்படின்னே நீங்கள் சொல்லலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணால் தயவு செய்து தாராளமாக இந்த கீழே நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில், அந்த நம்பர் கால் பண்ணி பேசிடுங்க. சரியா? மெசேஜ் போட்டு அமைதியாக இருந்துடாங்க. கால் பண்ணி பேசினா கண்டிப்பாக நம்மளோட ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு வீடியோ கால் மூலமாக கூட நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் காமிச்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷனு, ஒரு க்ரீன் கலரில் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு காப்பர் ஜரியில் ஒரு பார்டர் கொடுத்து உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சு ஒரு சூப்பரான ஒரு அருமையான பட்டு சேலை. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டே வேறு, நான் தம்பி கொடுக்குற ரேட்டு வேறு. ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். எதுக்காக கொடுக்குறோம்னா நம்ம அக்காங்களுக்கு ஒரு ஆஃபர் நம்ம கொடுக்கணும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தில் தான் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், ஓகேவா? இது ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா முந்தானை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது உள் சுத்துக்கு வந்துடும். முந்தானை பகுதி சூப்பராக இருக்கும். இந்தாருங்க, முந்தானில் தான் அந்த ஸ்டோன் சின்ன சின்னதாக வந்துடுது. அதுபோல் பார்டர்லேயும் கொஞ்சம் வந்துடும். ரொம்ப ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ். அக்கா நீங்கள் சொல்லணும்னா, குறிப்பாக சொல்லணும்னா ஒரு அருமையான கலெக்ஷன்ஸு. நீங்கள் தேடி வந்து எடுப்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் தயவுசெய்து அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்கிடக்கூடாதுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் கூகுள்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாலேயோ எல்லாத்துலேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எடுங்க, ஓகேவா? நம்மகிட்ட கம்மியாக இருந்தால் மட்டும் எடுக்க சொல்லுவேன். தம்பியோட இது தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இந்தா இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த முந்தானையில் குஞ்சம் கொடுத்து சூப்பராக ஒரு பிரமாதமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கலெக்ஷனு ஒரு அருமையான சாரீஸு, சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக அழகழகாக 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 உங்களுக்கு இந்த மாதிரி குஞ்சம் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இது என்ன ஆகுது அப்படின்னா முந்தானை. ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, இதுதான் முந்தானை பகுதி. ரொம்பவே சூப்பராக ஒரு கான்ட்ராக்டாக ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. இது சாரீஸோட உடம்பு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? இதை கட்டிட்டு வந்தோம்னா அப்படி தரமாக இருக்கும். ஒரு அட்டகாசமான சாரீஸு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு மற்றவங்க பார்த்து எங்கே எடுத்தப்பா அந்த சாரீஸு அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இது பார்டரு அவ்வளோ தரமாக சூப்பராக இருக்குது. இப்படி நடந்து வந்தோம்னா எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. முந்தானை பாருங்கள், அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் தம்பி உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் டிசைன்ஸ். இங்கே இருக்கு, சூப்பராக இருக்கா? பார்க்க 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 எனக்கே ஆசையாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இருக்கும் இந்த பார்டர் பாருங்கள், வயலட் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன். இது யார் வேணால் கட்டலாம். ஒரு 1500 ரூபா மதிப்பு, ஒரு 5500 ரூபா மதிப்புள்ள சேலை 1500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சரியா? இங்கே இருங்க, முந்தானை அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமான ஒரு முந்தானை கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், ஒரு அட்டகாசமான சாரீஸ், அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இங்கே இருங்க, செம்மையாக இருக்கும். ஒரு சேலை வந்து நம்ம எடுத்து கட்டுறது பெருசு கிடையாது. அது மற்றவங்க பார்க்கும்போது எங்கப்பா எடுத்தால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எந்த கடையில் எடுத்துன்னு நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி அந்த சேலையெல்லாம் எடுத்து கட்டணும். சரிங்களா? தம்பி அக்காவுக்கு ஒரு சேலை எடுத்துகிட்டு வாயா அப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடுவாப்புல. நேராக கடைக்கார்ட்ட போவார், சேலை என்ன ரேட்டுன்னு கேட்பார், பில்லை போடுவார், வாங்கிட்டு வந்துடுவார். இது இல்லை விஷயம். அந்த சேலை நல்லா இருக்கா, அந்த பொருள் நல்லா இருக்கா, அது குவாலிட்டியாக இருக்கா, ரேட்டு எப்படி இருக்குது, முக்கியமாக இதையெல்லாம் பார்த்து எடுக்கணும் பெண்கள். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்தான காப்பர் சரியில்லை, உங்களுக்கு சூப்பரான பார்டரு. இது செம கலெக்ஷன்ஸ். இன்னும் சொல்லப்போனால் சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன். இங்கே இருங்க, அழகாக இருக்குது. ஒரு பட்டு சேலை அப்படி தான் பொண்ணுக்கு துணை பொண்ணுக்கு கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சூப்பரான சேலை, செம கலெக்ஷன்ஸுன்னு சொல்லலாம். இந்த இருங்க, சூப்பர் டிசைன்ஸுன்னு சொல்லலாம். ஓகே, இங்கே இருங்க, அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான சாரீஸு செமையாக இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த கலர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு கலராக காமிச்சிடறேன். சரியா? எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் தம்பி, ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேன். சரியா? இங்கே இருங்க, இது என்னது? முந்தானை. ஓகேவா? அடுத்து நீங்கள் பார்க்க போகிற என்னன்னு சொல்லவா, சாரீஸோட உடல் பகுதி. இங்கே இருங்க, இது உடம்பு ஸ்டோன் வச்சு ஜொலிக்குது. இது பார்டரு செமையாக இருக்குது. ஓகே, இங்கே இருங்க, இதுதான் உடல் பகுதி. சூப்பராக இருக்கும். சாரீஸ் எடுத்தோம்னா அப்படி இருக்கணும். சரியா? எப்படி எடுக்கணும்? அப்படி எடுக்கணும். ஓகே, நம்ம கடையை பொறுத்தளவு வருண்ஜோதி டெக்ஸை பொறுத்தளவுக்கு எப்போவுமே ரேட்டு கம்மி தான். அந்த அடிப்படையில் இப்போவுமே ரேட்டு கம்மி தான். ஓகேவாக்கா? செம்மையாக இருக்காக்கா? சூப்பராக இருக்காக்கா? இதுதான்க்கா சேலை. செம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ். இங்கே இருங்க, இது முந்தான, இது உடம்பு, இது உடல் பகுதி. ஓகே, 1500 ரூபாய்க்கு சேலையை பாருங்கள். சூப்பராக ஒரு அட்டகாசமான மாடல் கலெக்ஷன், சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ஒரு அருமையாக தரமாக ஒரு அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, இருக்கு பாருங்க, செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. எப்படி எடுப்பீங்க? டக்கு டக்கு டக்குன்னு. என்னக்கா என்ன இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ்க்கா. இங்கே இருங்க தம்பி, கண்ணே பற்றும் போல இருக்கே. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே இருங்க, பார்ட்ரு, அந்த அரக்குக்கு அதுக்கு அந்த பார்டருக்கு. இங்கே இருங்க, முந்தானே பாருங்க, சும்மா ஜோலி ஜோலிக்குதுக்கா. எப்படிக்கா? சும்மா மினு மினுக்குதுக்கா. இங்கே இருங்க, ப்ளவுஸ்க்கா சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான சேலை. எப்படி? ஒரு அருமையான சேலை அப்படி தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்? அருமையான சேலை சொல்லுவீங்களா? சொல்லுங்கள். அருமையான சேலை தம்பி, நீங்கள் சொல்கிற மாதிரியே சொல்லிட்டேன் தம்பின்றீங்க. இந்த இருங்க அக்கா, மனசுக்குள்ளே பேசுகிறது தம்பி காதுக்கு கேட்குது. என்னது கேட்குது? ஓகேவா? இங்கே பார்த்தீங்களா, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இதுதான் சேலை. என்ன சேலை? இதுதான் சேலை ரகங்கள் பாருங்க. சும்மா அள்ளுது, மின்னுது, ஜொலிக்குது. எப்படி இருக்கு பாருங்க. அக்கக்கக்கா அக்கக்கக்கா, உங்களுக்காகவேக்கா. இங்கே பாருங்க அக்கா, சூப்பருக்கா. இங்கே பாருங்கக்கா, எப்படிக்கா இருக்கு பாருங்கள். தம்பி, இது சேலையா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, இது என்ன பார்டர். ஓகே, இது வந்து முந்தானை. இது என்னே? முந்தானை. இதுதான் சேலை உடம்பு. ஓகேவா? சரியா? எப்படி இருக்கு பாருங்க. கட்டினோம்னா எப்படி இருக்கும்? சும்மா தரமாக இருக்குமா? சும்மா அழகாக இருக்குமா? எப்படி இருக்கும்? அழகா. எப்படி தம்பிக்கே எப்படி சூப்பராக இருக்கா? பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அழகா இருக்கா? இதுதான் சேலை. இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. ஓகேவாக்கா? ஓகேவாக்கா? ஓகே தம்பி, நாங்கள் நாளைக்கே கடைக்கு வர்றோம் தம்பி. சூப்பராக இருக்குது கலெக்ஷன், சூப்பராக வீடியோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க மனசுக்குள்ளே. இங்கே இருங்க. இது வந்து முந்தானை. ஓகே, இது என்னது? என்ன ஆணை? முந்தானை. டொண்டாயிங் டொண்டாயின்னு வருங்களா? அந்த ஆணை இல்லை, இது முந்தானை. ஓகே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். எப்படி ஒரு பிரமாதமான கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. பாருங்க, முந்தானை, அந்த ப்ளவுஸு அப்படி அப்படி இருக்குது. எப்படி இருக்குது? அப்படி இருக்குது. ஒரு அப்படி ஒரு சேலை. இங்கே இருங்க, அக்காவுக்காக. யாருக்காக? எங்கள் அக்காவுக்காக. இங்கே இருங்க, அழகுடா, சூப்பர்க்கா. இங்கே பாருங்க, இதில் வச்சு காமிங்க, அவ்வளோ தரமாக இருக்குது. எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? 1500, 1500க்கு அக்காவுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அருமையான சூப்பரான ஒரு அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ். ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, முந்தானைய சூப்பராக இருக்கா? ஜொலி ஜொலிக்குதா? மினு மினுக்குதா? பல்ல பல்லக்குதா? இதுதான்க்கா சேலை. ஓகேவா? பட்டுனா தரமாக இருக்கணும் சேலை. எப்படி இருக்கணும்? தரமாக. ஏ எங்கப்பா எங்கப்பா எடுத்து இந்த சேலை அப்படின்னு கேட்கணும். என்ன செய்யணும்? கேட்கணும். ஓகே, இங்கே இருங்க, செம்ம கலகு. இங்கே இருங்க, அழகா எப்படி இருக்கா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? டிசைன்ஸ் அருமையாக இருக்கும். இந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நேரடியாக வந்து எடுத்துக்கலாம், ஆன்லைன் மூலிமா எடுத்துக்கலாம். நீங்கள் நேரடியாக வரணும் அப்படின்னா Madurai யில் உள்ள எந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு, அண்ணா பேருந்து நிலையம், அதுபோக பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு, பெரியார் பஸ் ஸ்டாண்டு, உங்களுக்கு வந்து Palanganatham bus stand, Virudhunagar ring road, railway junction, இப்படி நீங்கள் எங்கே இறங்குனாலும் ஒரே ரூட்டு தான். 4ஆம் நம்பர் பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா கீழவாசல் வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது போக நீங்கள் சேர் ஆட்டோ வாங்க வரணும்னா 20 ருபீஸ் கேட்பாங்க. நீங்கள் சேர் ஆட்டோலேயே வரலாம். ஓகேவா? ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, bye.